அந்த கண்மம் பேர் தான் கர்மா. அப்ப இந்த கர்மாவை எப்படி கழிக்கணும்னா இதெல்லாம் அனுபவிச்சு கழிச்சாதான் இந்த ஆன்மா ஜீரோவுக்கு போகும். அப்ப அந்த ஆன்மா எப்ப ஜீரோவுக்கு போகுன்றது யாருக்குமே தெரியாது.
ம்.
நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனாலதான் வந்து புல்லாய் கூடாய் புழுவாய் மரங்களாய் பல்லுருகமாய் பறவையாய் பாம்பாய் அசுரர்களாய் தேவர்களாய் எல்லா பிறப்பும் பிறந்துள்ளத்தேன்னு சொல்ற மாதிரி பிறந்துகிட்டே இருக்கிறோம், இலக்கி இழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். எதுவுமே முடிவாளன்றதுனால இந்த விதி அவ்வளவுதான். ஒருவேளை நான் வந்து ஏதாச்சும் பரிகாரம் செய்யறேன், கோயிலுக்கு போறேன் அப்படின்னா எத்தனை நாள் தேய்ச்சி கரைப்பீங்க?
ம்.
இது வந்து விளக்கெண்ணெய் சோப்பு மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கரையாது, சரிங்களா?
கரெக்ட்.
இது வந்து அனுபவிச்சு தான் கரைக்கணும், சரிங்களா?
அதான் அடுத்து கேட்க வந்தேன் சார். இந்த பரிகாரம்னு சொல்லும் பொழுது சில பேர் வந்து கடன் பிரச்சனை அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையில இருப்பாங்க. ஆனா அந்த பரிகாரமே வந்து நிறைய செலவழிக்கக்கூடிய பிரச்சனையா அகைன் ஒரு புது பிரச்சனையா வரும். சோ அந்த பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் அது உண்மைதானா?
இல்லைங்க,
அண்ட் எல்லாம்
அது பொய்யுங்க. ஸோ டோட்டலாகவே பொய்யுங்க. பரிகாரம் கடனுக்கு பரிகாரம் காசை திருப்பி கொடுப்பதுதான் இல்லைங்களா?
ம் கரெக்ட்.
வேற வழியே இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியா
இந்த ஒரு கணக்கு சொல்லுவாங்களே, இருபத்தி ஒரு விளக்கு, முப்பத்தி ஆறு விளக்குன்னு ஒரு எண் நம்பிக்கை வந்துட்டு சொல்றாங்க இல்லையா?
ஆ இது இது வந்து நம்மளை நம்மளை வந்து நம்மளே ஊக்கப்படுத்திக்கிறதுக்காக அல்லது நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையை தள்ளுறதுக்காக ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக. இயலாதவன் என்ன செய்வான்? இப்போ என்னால் முடியுது உழைக்கிறேன், முடியாதவன் என்ன செய்வான்?
ம். ம்.
செத்தா போயிடுவான். அப்போ இறைவன் மேலே பாரத்தை போட்டு வாழ்க்கையை தள்ளுறது. நாளைக்கு முடிஞ்சிடும், நாளானைக்கு முடிஞ்சிடும் இல்லைங்களா? பிள்ளைக்கு சொல்கிறோம்ல, இப்போ நான் வந்து நிறைய பேர் மலைக்கு ஏறுறது கூட்டு போவேன், பருவத மலையெல்லாம். இந்த முக்கு திருமணனே வந்துருன்னு சொல்லி கூட்டு போய் முக்கால் மணி நேரமாக கூட்டு போவேன். அது மாதிரி ஏமாத்தி ஏமாத்தி கூட்டு போறது.